Shifana Tex joint சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. நம்ம ஸ்டாஃப் உடம்பு சரியில்லை, அதனால தான் வீடியோ போட முடியல. இப்போயுமே இன்னும் வரல. இருந்தாலும் நிறையா சகோதரிகள் ஃபோன் பண்ணி கேட்டனால முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன வீடியோ போட்டு விடுவோம் அப்படின்ட்டு போடுறோம். பாருங்கள், இன்றைக்கி பார்க்குறது ஜார்ஜெட்டு. ஜார்ஜெட்டில் பிராண்டட் ஐட்டம் தான் இது. இதோட ரேட்டு வந்து இரநூத்தி முப்பது ரூபா தான்மா. பாருங்கள், இனி வந்து உங்களுக்கு வீடியோஸ் ரெகுலராக சின்ன சின்ன வீடியோ வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த பாருங்கள், இது இரநூத்தி முப்பது ரூபா தான். இதில் வந்து ஒன்று ரெண்டில் இந்த மாதிரி ப்ளவுஸ் வரும்மா. இது ஒன்று மட்டும் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இது டிசைன் எப்படி வருதுன்னு இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் மூணு சாரி எடுத்துக்கங்கம்மா. மூணு சாரிக்கு அறுநூற்றி தொண்ணூறுரூவா, நூறுரூவா கொரியர் சார்ஜ், ஏழ்நூற்றி தொண்ணூறுரூவா போடுங்க. நம்ம எப்பயுமே இரநூத்தம்பது ரூபா தான் போடுவோம். இந்த வாட்டி இது கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடச்சனால அது நம்ம சகோதரிகளுக்கு ரேட்டு கம்மியாக போட்டுடலான்னு போடுறேன், வேறு ஒன்றும் கிடையாது. இதில் இரநூத்தம்பது ரூபா பிராண்ட் வந்துச்சுன்னா இரநூத்தம்பது ரூபா தான் போடுவோம். இது ரேட்டு கம்மியாக கிடச்சனால உங்களுக்கு இரநூத்தி முப்பது ரூபாயில போடுறேன் பழைய ரேட்லேயே. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. உங்களுக்கு மேக்ஸிமம் ப்ளவுஸ் வராது, முந்தி வராது. புடவை ஆறு மீட்ரு வரும். முந்தி இருக்கா ப்ளவுஸ் இருக்கா பார்க்காதீங்க. சேரீ ரொம்ப நல்லாயிருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன்ஸ், அருமையான டிசைன்ஸ். முத முதல் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெண்டுக்கு நடுவில் இருக்குமா. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா வரும். பாருங்கள், இது பாருங்கள், இதில் வந்து நாலு கலர் இருக்குது. இந்த மாதிரி சின்ன புட்டால இது வந்து நீங்கள் சாரியாக வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாக வேர் பண்ணலாம், அம்பர்லா ஃப்ராக்லாம் தைக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான். ப்ளவுஸ் வந்து ஒன்று ஒன்றில் தான் இருக்குது. அதனால தான் நான் மேக்ஸிமம் ப்ளவுஸ் இல்லைன்னு சொல்லிட்டேன். நீங்கள் பாய் அந்த கலரில் ப்ளவுஸ் இருக்கா இந்த கலரில் ப்ளவுஸ் இருக்கான்னு கேட்காதீங்க. ஏன்னா நமக்கு காட்டுறதோட சரி, அப்புறம் தெரியாது எதில் ப்ளவுஸ் வந்துச்சு எதில் ப்ளவுஸ் வரலன்னு. அதனால் கொஞ்சம் தயவுசெய்து அப்படியே பார்த்துக்கோங்க, எது எதில் ப்ளவுஸ் இருக்குது எது எதில் ப்ளவுஸ் இல்லைன்னு நீங்களே சூஸ் பண்ணி பார்த்து எடுத்துங்க. இந்த இந்த மாதிரி பொடி பூலாம் நிறையா சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க. ட்ரெஸ் தைக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் ஒரு மூணு கலர் இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நீங்கள் மூணு சாரிங்கிறது மூணு எடுத்தாலும் சரி, அஞ்சு எடுத்தாலும் சரி, பத்து எடுத்தாலும் சரி, உங்களுக்கு கொரியர் சார்ஜ் அதுக்கு தகுந்த மாதிரி வருமா. மூணு சாரிக்கு தான் நூறுரூபா. உங்களுக்கு அஞ்சு சாரி ஆறு சாரின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூடும் குறையும் கொரியர் சார்ஜ். பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரி தான்மா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
நம்ம ஸ்டாஃப் வருவாங்க, வீடியோ போடலாம் வீடியோ போடலான்னு ஒரு வாரம் வெயிட் பண்ணோம், ரெண்டு வாரம் வெயிட் பண்ணோம், மூணு வாரம் ஆகிப்போச்சு. அவங்களும் இப்போதைக்கு வர்ற மாதிரி தெரில. நிறையா சகோதரிகள் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்னாச்சு பாய் வீடியோ போடாமல் இருக்கிறீங்க, உடம்பு சரியில்லை என்ன ஏதுன்னு கேட்டாங்க. இல்லைக்கா இந்த மாதிரி எனக்கு நல்லா தான் இருக்குது, நம்ம ஸ்டாஃபுக்கு தான் முடியல, அதனால் வரல அப்படின்னு சொன்னேன். சரி இப்படியே லேட் பண்ணிக்கிட்டே இருக்க வேணாம். நிறையா சகோதரிகள் வந்து கடை இல்லையோ அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம வீடியோ போடலைன்னா கடை இல்லைன்னு இல்லைம்மா, வீடியோ போட்டாலும் வீடியோ போடாட்டி கடை இருக்குது. நம்ம கடை ஹோல்சேல் கடை எப்பயுமே இருக்கும். சண்டேஸில் மட்டும்தான் லீவு. மிச்சப்படி நம்ம வீடியோ போட்டால் தான் கடை திறந்துருக்குன்னா நீங்கள் நினைக்க வேணாம், வரலாம் தாராளமாக. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. அதனால தான் சரி நம்மளே சின்ன சின்ன வீடியோவாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு போடுவோம் அப்படின்னு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரிம்மா. இங்கே பாருங்கள், வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லா கலருக்கும் ஒன்று ஒன்று தாம்மா இருக்குது. அதனால் முன்னாடியே டக்கு டக்குன்னு போட்டுக்குங்க. இங்கே பாருங்கள், அப்புறம் கேட்குற சகோதரிகளுக்கு இருக்காது, அதனால் முன்னாடியே டக்கு டக்குன்னு புக் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பார்க்குறது ஜார்ஜெட். ஜார்ஜெட்டில் வந்து ஜாயின் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்மா. ஜாயின் சாரினா ரெண்டு பிட்டாக வருமா. ஒரு பிட்டு ரெண்டு மீட்ரு, ஒரு பிட்டு நாலு மீட்ரு. ஸோ ரெண்டு நாலு ஆறு மீட்ரு வரும். ஆறு மீட்ரு வந்து நல்லா எவ்வளோ ஃபேட்டாக இருக்கிறவங்களும் தச்சு கட்டினா மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா ஜாயின் சாரின்னு கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும்மா. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா கலருமே எல்லா டிசைனுமே எல்லாமே ஃப்ராக் தைக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் சாரியாக வேர் பண்ணலாம். பொட்டிக்கு வச்சுருக்கிற சகோதரிகள் ஃப்ராக், அம்பர்லா ஃப்ராக் அந்த மாதிரி கூட தைக்கலாம், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான்மா. ஒன்று கிடையாதுமா, மினிமம் மூணு எடுத்துக்கிறணும். மூணு எடுத்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூறுரூபா. நம்ம ஒன்று போட்டால் அது ஒன்று போடுற ரேட்டுக்கு தகுந்த மாதிரி வரும். இது ஒன்று டிசைன் பிரித்து காமிச்சிடுறேன், ஏன்னா இது வந்து உள்ள டிசைன் வேறு மாதிரி வருது, அதனால் இது ஒரு பிட்டை பிரித்து காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சும்மா அப்படியே லைட் வெயிட்டாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குமா டிசைன், அருமையாக இருக்குது. கொடி பூவு, நீங்கள் அம்பர்லா ஃப்ராக் லாங் ஃப்ராக் தைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், சூட்டபுள் ஆகும். வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான். இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு ஆறு மீட்ரு. உங்களுக்கு ஆறு மீட்ரு லைனிங் வாங்குற ரேட்டு கூட கிடையாது. ஒரு மீட்ரு லைனிங் வாங்க போனாலே நல்ல குவாலிட்டியான லைனிங் ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஒரு மீட்ரு. ஒரு ஃப்ராக் தைக்கணும்னா ஆறு மீட்ரு வேணும். ஆறு மீட்டருக்கு எவ்வளோ ஆச்சு? முந்நூறு முந்நூற்றி பன்னெண்டு ரூபா ஆச்சு. நமக்கு சாரியே உங்களுக்கு வெறும் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு தான் தர்றோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க.
ரொம்ப அருமையான கலெக்ஷன். இது பாருங்க, வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான். நீங்கள் முந்தி இருக்கா ப்ளவுஸ் இருக்கான்லாம் பார்க்காதீங்க, முந்தி ப்ளவுஸ் வராது. ஏன்னா இது ஜாயின் சாரி பொறுத்தளவுக்கு மில்லில் கட்டிங் ஆகிறது முந்தி ப்ளவுஸில் தான் கட்டிங் ஆகும். சின்ன சின்ன மைனர் டிஃபெக்டில் தான் கட் ஆகுறது. அதனால் முந்தி இருக்குது ப்ளவுஸ் இருக்குன்னுலாம் பார்க்காதீங்க. சாரி நல்லா ஒர்த்தபுளாக நல்லா பெருசாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, அருமையான டிசைன், அருமையான கலர்ஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ்மா. அவ்வளோதாம்மா, இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ தான். இனி ரெகுலராக உங்களுக்கு வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா இருக்குது, காட்டுங்க. இந்த மாதிரி நிறைய வந்திருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம். இந்த ஸ்டாஃப் ஒரு பதினஞ்சு நாள் லீவ் போட்டாங்க. அவங்க இந்த வாரம் வருவாங்க, அடுத்த வாரம் வருவாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தனால தான் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. இனிமேட்டுக்கு வீடியோ தொடர்ந்து போடுவோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.